ஆன்மாவின் பயணம் audio forty two, voice Chandrakala. Have new friends அப்படின்னு சொல்கிறாங்க. எப்பொழுதும் புது நண்பர்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்மீகம் என்றாலே being open to new friends. புது நண்பர்களுக்காக நம்ம எப்பவும் திறந்த மனப்பான்மையோடு இருக்கணும். அந்த திறந்த மனப்பான்மை இல்லை அப்படின்னா அது பீயிங் க்ளோஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஆன்மீகம் தெரியாது, ஆன்மீகம் குறைவாக இருக்குது, இல்லை தெரியாது அப்படின்னு சொல்லலாம். இப்போது ஆன் நம்ம புதிய நண்பர்கள் வருவது அப்படின்றது இங்கே என்னென்னா, அதுக்கு நம்ம முயற்சி எடுக்கணும். அந்த முயற்சி இல்லாமல் புது நண்பர்கள் நமக்கு கிடைக்க மாட்டாங்க. அதுவும் ஆன்மீக நண்பர்கள் அப்படின்றது அமைவது அப்படின்றது இங்கே முக்கியமான பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. நட்புன்றதே இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, ஆன்மீக நண்பர்கள் தான் சரியான நட்புள்ளவங்க அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஆன்மீக நண்பன் இருப்பவங்க வந்து அவங்களுக்கு ஒரு கூடுதலான செல்வம் அவங்க வாழ்க்கையில் இருக்கிறதாக இங்கே சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நண்பனும் ஆன்மீக நண்பர்களாக இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு அது கூடுதல் செல்வம். அதே நேரத்தில் நீங்கள் ஆன்மீகவாதி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் யாருக்கு ஆன்மீக நண்பர்கள் இல்லையோ அவங்கள வந்து கீழ்நிலை, இல்லைன்னா ஏழைப்பட்ட ஆன்மா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னும் முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நண்பருக்காக தயாராக இருக்கீங்க அப்படின்னா அந்த நண்பர் எங்கே இருந்தோ எப்படியோ உங்களுக்கு வந்து சேருவாங்க. நம்ம வந்து சொல்கிறோம் இல்லையா, நீ கேட்ட உடனே மேலேருந்து ஆகாயத்துலேருந்து வந்து உன் கையில் வந்து விழுமா அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு நண்பருக்கு நிஜமாகவே தயாராக இருக்கீங்கன்னா ஆகாயத்துலேருந்து உங்கள் கைக்கு வந்து சேருவாங்க அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க. ஸோ அந்த நண்பர்கள் அப்படின்றதுல முக்கியமான ஆன்மீக நண்பர்கள் அப்படின்றது தான் உண்மையான நட்பு. அந்த மாதிரி நட்பு உங்களுக்கு இருக்கும்போது தான் உங்களோட ஆன்மீகம் அப்படின்றது, அந்த ஒன்னஸ், ஸ்பிரிச்சுவல் ஒன்னஸ் அப்படின்றது அதிகமாகுது. அதுவும் இல்லாமல் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ தூய்மையாக இருக்கோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஆன்மீக நண்பர்கள், ஆன்மீக நட்பு நமக்கு வந்து அதிகமாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க. ஸோ மாஸ்டர்ஸ், நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ தூய்மையாக இருக்கோமோ அத்தனை மெடிடேஷன் ஃப்ரெண்ட்ஸ், அத்தனை ஸ்பிரிச்சுவல் ஃப்ரெண்ட்ஸ், அத்தனை நம்ம உயர்வதற்கு அற்புதமான நண்பர்கள் நமக்கு கிடைப்பாங்க. ஸோ பயணம் தொடரும்.